Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை பார்த்திங்கன்னா நீங்கள் போட்டுட்டு நீங்கள் வந்து ஷாம்பு போட்டு தாராளமாக வாஷ் பண்ணிக்கலாம். ஆனால் உங்களுடைய தலை பார்த்திங்கன்னா நல்லாவே பிளாக்காகவே இருக்கும். நீங்கள் சும்மா வாஷ் பண்ணணும்னு அவசியமே கிடையாதுங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. நல்லா உங்களுடைய தலையில் வந்து நல்லா பிடிச்சிக்கும். பர்ஃபெக்டான ஒரு ஹேர் டைன்னு சொல்வேன். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ வந்து அதுக்கு வந்து அடிகனமான ஒரு இரும்பு கடாயை எடுத்துக்கோங்க. அதில் வந்து வெங்காயத்தோட தோல் மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு கப்பு போட்டுக்கலாம். அதே ஈக்குவல் மெஷர்மெண்ட்டில் வந்து ரெண்டு நாள் நிழல்லே உ உலர்த்தி வச்ச மருதாணி இலையையும் நம்ம அதில் போடணும். இது வந்து நீங்கள் வெயிலில் காய வைக்கவே கூடாதுங்க. ஏன்னா வெயிலில் காய வச்சிங்கன்னா அந்த மருதாணியில் இருக்கிற அந்த ஈரப்பதம் அத்தனையுமே வந்து காஞ்சு போச்சுன்னா நமக்கு வந்து அந்தளவுக்கு யூஸ் இருக்காது நம்மளுடைய ஹேர் டைக்கு. அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா வந்து கருகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே வந்து இரும்பு கடாயை வந்து வச்சுட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணும்போது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுடுங்க. ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுடுங்க. அதுக்கு பின்னாடி வந்து நீங்கள் அப்படியே வந்து ஸ்லோ பண்ணிவிடுங்க ஸ்டவ்வை. ஏன் அப்படின்னா வீடு முழுசும் புகைய வர ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் வந்து ஒவ்வொரு வீடியோலையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இப்போ அடுத்து வந்து இதில் நம்ம எதில் சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கருஞ்சீரகத்தை வந்து ரெண்டு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். கருஞ்சீரகம் நம்மளுடைய முடியை வந்து நல்லா கருப்பாக வச்சுக்கும். அதே சமயத்தில் வந்து இப்போ லேசாக முடி எவ்வளவோ பேருக்கு பார்த்திங்கன்னா திக்னஸ் இல்லாமல் லைட்டாக லேசாக இருக்கும். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல முடி க்ரோத் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வளருங்க. இப்போ வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு இந்த சம்மர் சீசனில் பார்த்திங்கன்னா முடி வந்து கொட்டி அந்தந்த இடத்துல பால்னஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த வெங்காயத்தோட ஸ்கின் வந்து நம்ம போட்டிருக்கனால முடி வந்து அங்கே வந்து உங்களுக்கு புதுசாகவும் முடி வளரும். அதே சமயத்தில் நம்மளுடைய ஹேர் கிரே ஹேர் முழுசையுமே வந்து நல்லா பிளாக்காகவும் ஆக்கிடுங்க. இப்போ வந்து மருதாணியில் உங்களுக்கே தெரியும் நல்லா வந்து ஹேருக்கு வந்து நல்லா நிறைய ஊட்டச்சத்து வந்து அதில் ஜாஸ்தி இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்லா ரெட் கலராக நமக்கு கிடைக்கும். எல்லாம் வந்து இப்போ கருஞ்சீரகம் மருதாணி இதெல்லாம் சேரும்போது உங்களுக்கு நல்ல கலர் கிடைக்கும். அதே சமயத்தில் நமக்கு முக்கியம் என்ன அப்படின்னா அந்த ஹேர்டையும் நம்மளுடைய ஹேரில் வந்து நல்லா பிடிச்சிக்கணும். அதுக்காக தான் நமக்கு வந்து அதுதான் நமக்கு முக்கியம். அது வந்து இந்த ஹேர் டையில் உங்களுக்கு வந்து ஃபுல்ஃபில்லாக வந்து கிடைக்குங்க. இப்போ நல்லா பாருங்கள், கருகிற அளவுக்கு நான் வறுத்து எடுத்துகிட்டு இதை நீங்கள் அப்படியே இரும்பு கடாயில் வச்சிட்ருக்காதீங்க. ஏன்னா எப்போவுமே ஆறவே இருந்து ஒரு பிளேட்டில் வந்து நீங்கள் அப்படியே கொட்டிடுங்க.
பிளேட்டில் கொட்டி நீங்கள் வந்து ஃபேன் காற்றுல காய வச்சிடாதீங்க. ஏன் அப்படின்னா எல்லாமே பறந்து ஓடி போயிடும். அதனால வந்து நீங்கள் அவுட் சைடு கொண்டு போய் அங்கே வச்சுட்டு நல்லா விட்டுட்டிங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லாவே ஆறிடும். ஏன் அப்படின்னா நம்ம பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கணும்னா நல்லாவே ஆறிடும். இப்போ நான் வெளியில் தான் கொண்டு போய் வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லா பாருங்கள், முருகிற சவுண்டு கூட கேட்குது. இந்த அளவுக்கு இருக்கணும். இதை நம்ம மிக்சி ஜாரில் நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்தால், பொடிச்சுன்னா நல்லா வந்து ஃபைன் பவுடராக எடுக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து ஏன் உங்களுக்கு வந்து அந்த ஹேர் டை வந்து நல்லா நமக்கு வந்து ஹேரில் அப்ளை ஆகும். அதனால தான் இப்போ நல்லா ஆறின பின்னாடி தான் நான் இந்த பிளேட்டில் இருக்கிற நம்ம வறுத்து வச்சுருக்கிற ஹென்னாவை வந்து நம்ம அதில் போட்டு நல்லா இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். எந்த அளவுக்கு உங்களுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சாச்சு பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு வேளை உங்களுக்கு வந்து நல்லா நைஸாக அரைக்க வரலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கருஞ்சீரகம் சேர்த்துருக்கிறனால கண்டிப்பாக அது ஈர பசையாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு ஜல்லடை வச்சு ஜல்ல அது வந்து உங்களுக்கு டூ மினிட்ஸ் தான் ஆகும். டக்குன்னு வந்து அதுக்குன்னு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஹேர் டைக்கு நம்ம யூஸ் பண்ணுற ஜல்லடையை வேறு எதுக்குமே நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா அந்த ஸ்மெல் வந்து வர ஆரம்பிச்சிடும். இதுக்குன்னு நீங்கள் தனியாக வந்து ஒரு ஜல்லடை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா நம்ம சலிச்சு எடுத்துக்குவோம். அப்போ அந்த பவுட்ரை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி போடும்போது உங்களுக்கு நல்லா ஹேரில் வந்து அப்ளை ஆகிக்கும். அதே சமயத்தில் கீழே நமக்கு இப்போ நம்ம போட்டுட்ருக்கும்போது நம்ம உடம்பு பகுதியிலெல்லாம் வந்து விழுக ஆரம்பிச்சிடும். அதுக்காகத்தான் இந்த மாதிரி ஜலிச்சு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராப்ளமே வரவே வராதுங்க. இதை வந்து நீங்கள் இரும்பு கடாயில் தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு வந்து எவ்வளவு பவுடர் தேவை அப்படிங்கிறத வந்து உங்களுடைய ஹேரை பொறுத்து தான் இருக்கும். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா லாங் ஹேராக இருக்கும். சில பேர் அதை கட் பண்ணியிருப்பாங்க, ஷார்ட் ஹேரை வச்சுப்பாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கணும் பவுடர். இதில் வந்து ரெண்டு ரூபா அந்த காஃபி பவுடர் மட்டும் தான் நான் வந்து போட்டிருக்கேன். சன்ரைஸ் தான் போட்டிருக்கேன். நீங்கள் சன்ரைஸ் தான் போடணும்னு தேவை கிடையாதுங்க. நீங்கள் வேறு எந்த இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து தேங்காய் எண்ணெய், இந்த பவுடருக்கு எனக்கு தேவைப்பட்டது ரெண்டு ஸ்பூன் தேவைப்பட்டுச்சு. உங்களுக்கு வந்து உங்களுடைய ஹேரை எப்படி அப்ளை பண்ணணும், அதாவது அந்த நம்ம கலக்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபேஸில் வெடிஞ்சு வராமல் இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு நீங்கள் கலக்குங்க. அப்போ உங்களுக்கு அந்த எந்த பதம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அது வரைக்கும் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும். இப்போ இது இதை வந்து நல்லா இப்போ தேங்காய் எண்ணெய் வந்து வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக உங்களுக்கு சேரும் அப்படின்னா விளக்கெண்ணெய் சேர்க்கலாம். ஏன்னா கேஸ்டர் ஆயில் வந்து ரொம்ப நல்லது தான். இந்த வெயில் காலத்துக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து தலையை குளிர்ச்சி கொடுக்கும். ஆனால் உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இல்லை சளி தொந்தரவு இல்லை ஹெட்டேக் சில பேர்த்துக்கு கண்டிப்பாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து இந்த கேஸ்டர் ஆயில் வந்து யூஸ் பண்ணவே கூடாது. அவங்க வந்து இந்த கோகனட் ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பாதாம் ஆயிலும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கரு கருன்னு வந்து பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ கருமையாக இருக்குது. அதே சமயத்தில் வந்து தொட்டு பார்த்தாலும் உங்களுக்கே தெரியும் நல்லா கருப்பாக இருக்கும். ஆனால் நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்துட்டே பாருங்கள். நீங்கள் ஷாம்பு தாராளமாக போடலாம். இந்த ஹேர் டைக்கு மட்டும் ஷாம்பு போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி ஷாம்பு போட்டு குளித்தால் கூட உங்களுக்கு இந்த ஹேர் டை அப்படியே தாங்க இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு நான் இதை வந்து ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்த்துட்டு தான் இந்த ஹேர் டையை வந்து நான் போட்டிருக்கேன். நீங்களும் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா வந்து பிடிச்சிக்கோங்க. அந்தளவுக்கு நம்ம சேர்த்துருக்க பொருளும் உங்களுடைய ஹேருக்கு எந்த ஒரு ஃபால்ட்டு வரவே வராது. அது சைடு எஃபெக்ட்டும் வராது. உங்களுடைய ஸ்கின்னுக்கும் எந்த ப்ராப்ளமும் வராது. நீங்கள் அதனால் தாராளமாக. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துகிட்ருக்க பொருள் மேக்ஸிமம் உங்கள் வீட்டில் இருக்கிற பொருள் மட்டும்தான். நிறைய வீடுகளில் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மருதாணி செடி வந்து வச்சுருப்பாங்க கண்டிப்பாக. அதனால் உங்களுடைய வீட்டில் இருக்க பொருளை வச்சு மட்டும்தான் இந்த ஹேர் டை நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு பா நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு ஹேர் டை வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்பவும் பண்ணுற மாதிரி தான். ஏன்னா எப்போவுமே நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா தலையை க்ளீனாக வச்சுக்குவோம். அதே சமயத்தில் நல்லா தலையை முத நாளே வாஷ் பண்ணி வச்சுப்போம். அதே மாதிரி வந்து நீங்கள் தலையை க்ளீனாக வச்சுட்டு இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ஒன் ஹவர் மட்டும் நீங்கள் விட்டுட்டா போதும். எந்த ஒரு ஹேர் டையாக இருந்தாலும் நீங்கள் ஒன் ஹவர் விட்டால் போதுங்க. அதுக்கு பின்ன நீங்கள் தாராளமாக ஷாம்பு யூஸ் பண்ணி இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் போட்டு பார்த்துட்டு ஷாம்பு யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நல்லா வந்து தலையில் கரு கருன்னே இருக்கும் உங்களுடைய தலை. அந்த அளவுக்கு வந்து சூப்பரான ஒரு ஹேர் டை தான். ஃபேஸில் மட்டும் எப்போவுமே நான் சொல்கிறது ஒரு பேக்கு கண்டிப்பாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் இது உங்களுக்கு ஒன்றுமே முடியலன்னா ஜஸ்ட்டு வந்து ரெட் சாண்டில் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் போட்டுட்டு ஃபேஸில் படா தலையை வந்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபேஸ்க்கு கருப்பாக ஆகாது. இல்லாட்டி அங்கங்கே கருப்பு திட்டு இருக்கும், அது போகிறதுக்கு ரொம்ப லேட்டாகுது. ஏன்னா நானே எனக்கே அந்த மாதிரி ஆச்சுங்க, அதனால தான் சொல்கிறேன். இப்போ இதுதான் இப்போ தான் வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆல்ங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.